ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் குடும்பத்தில் நடக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலிலேயே நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையே இப்படி மாறிவிட்டதே அப்பா என்று சொன்னாய் அல்லவா? இதோ உன்னை காக்க, உன் குடும்பத்தை காக்க நான் உன்னுடைய சூழலிலிருந்து வெளிவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்வதற்கு உன் அம்மா உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்தி செல்லப் போகிறேன். நீ எதை கண்டு அச்சப்படுகிறாய்? உன் மனதில் இருக்கும் அச்சம்தான் உன் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அங்கு தடுத்து கொண்டே இருக்கிறது. நீயோ எங்கே சுற்றி சுற்றி வந்தாலும் எனக்கான பிரச்சனைகள் மட்டும்தான் என் கண்ணில் தெரிந்து கொண்டிருக்கிறது அப்பா என்று என்னிடம் சொன்னாய் அல்லவா? இதோ உனக்கான பிரச்சனை என்ன என்று நான் அறிந்து கொள்ளவே உனக்காகவே ஓடோடி வந்து இருக்கும் என்னை உள்ளே அனுமதித்து விடு. நிச்சயமாக நீ எங்கே சென்றாலும் உனக்கான தடைகளை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கான வெற்றி வாய்ப்பை தருவதற்கு உன் அம்மா உனக்காகவே வந்துள்ளேன். உன் குடும்பத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆளுக்கு ஒரு திசையில் அங்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். எந்த திசையில் போனாலும் என் வாழ்க்கையை சரி செய்ய முடியவில்லையே. ஏனென்றால் இங்கு ஒவ்வொருவரின் ஆசையும் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இனியும் நான் உன்னை விட்டு வைக்கப் போவதில்லை. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? இப்படியெல்லாம் நீ கஷ்டத்தின் பின்னாலே தானே சென்று கொண்டிருந்தாய், கவலையின் பின்னால் தானே சென்று கொண்டிருந்தாய். இனி அதிலிருந்து உன்னை இருக்க பிடித்து உன்னை கொண்டு வந்து சந்தோஷத்தின் வழியில் அழைத்துச் செல்வதற்கு இந்த அம்மாவின் உள்ளம் தெரியும், உன் இல்லத்தை தெரியும். நான் வந்து விட்டதால் இனி உன் உள்ளமும் உன் இல்லமும் பெருமகிழ்ச்சியை காண்பதற்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. விதியின் கதவை மூடி விட்டாலே எங்கே போனாலும் எனக்கான ஒரு தடைகள் மட்டும்தான் இருக்கிறது என்று நீ நினைக்காதே. அந்த தடைகளை உடைத்தெறியும் மிக பெரும் மாபெரும் சக்தியாக என் அம்மா கூடவே வந்து கொண்டிருக்கிறாள் என்று முழுமையாக நம்பு. நீயோ எனக்கான வழி அந்த கதவுகளின் வழியாக அல்லவா அடிக்கப்பட்டு இருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு கதவுகள் மட்டும்தானே அடைக்கப்பட்டிருக்கிறது. உனக்கான ஜன்னல் நான் திறந்து வைத்திருக்கிறேன் என்பதை என் குழந்தை இன்னமும் நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்.
என் வாழ்வில் பெரும் மாற்றங்களை சந்திக்கப் போகும் அந்த நல்ல நேரத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இனி நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டே இரு. உன் சந்தோஷத்தின் நிலையை அறிவதற்கு ஏதுவாக உனக்கு நான் ஒவ்வொரு சூழ்நிலையும் கற்றுக்கொண்டு கொண்டே தான் இருக்கின்றேன். நிச்சயமாக நீ நினைத்தது நிறைவேறும் தருணத்தை உன் அம்மா உனக்காக வைத்திருக்கும் பொழுது, உன் பொக்கிஷத்தை உன் கரம் பற்றி தர உன் அம்மா வந்திருக்கும் பொழுது, உன் நிழலை கண்டு ஏளனமாக நினைத்தவர்கள் எல்லோரும் இனி உன்னை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். உனக்கே தெரியாமல் உனக்கான பிரம்மாண்டத்தை உன் வாழ்க்கையில் நான் தர காத்திருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு அழுது கொண்டிருக்கின்றாய்? வெற்றி பெறுவதற்கு எத்தனையோ தடைகள் வந்த போதிலும் அந்த தடைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கு தானே இங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றாய் என்பதை மட்டும் நிலைநிறுத்திக்கொள். உன் செயலால் உன் செயலை இருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கி விடாதே. உன் குடும்பத்தில் இருப்பவர்களை பாதுகாக்கத்தானே இப்பொழுது உன் அம்மா நான் வந்துள்ளேன். நீ என் செல்ல குழந்தை என்றால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் எனக்கு செல்ல குழந்தைகள் தானே. அப்படி இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? உன்னை எப்படி பாதுகாக்கின்றேனோ அப்படித்தான் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை நான் என் கையில் வைத்து பொக்கிஷமாக பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை எப்படியெல்லாம் அங்கு சந்தோஷப்படுத்தி கொண்டு ஆரவாரம் படுத்தி கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். அந்த சந்தோஷத்திற்கும் ஆரவாரத்திற்கும் இடையில் பல போராட்டங்களை என் குழந்தைகள் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தை தாண்டி இனி மிக பெரும் வாழ்க்கையில் நீ மாற்றத்தை சந்தித்து உனக்கான பேரதிர்ஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளப் போகும் நேரம், நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். நீ நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி தரும் பொழுது உன் மனம் ஆறாமல் இருக்குமா? இதோ உன் மனதில் இலக்கை நான் அறிந்து கொண்டு உனக்கான செயலை உன் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வதற்கு உன் அம்மா உனக்காகவே வந்துள்ளேன். நிச்சயமாக நீ வெல்வாய். சர்வ நிச்சயமாக கழித்த பிறகு தானே நீ என்னை தாண்டி இப்பொழுது என்னிடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன் கண்களை மூடி எண்ணி பார்க்கும் பொழுது உன் குடும்பத்தில் நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நான் வழிகாட்டியாக இருப்பதை உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். கர்ம வினையின் பலன்களை தாண்டி நான் இப்பொழுது அப்பா என் வாழ்க்கையில் முழுமையின் பலனை அனுபவிக்கப் போகிறேனோ என்று வருத்தப்பட்டாய் அல்லவா? இப்பொழுது அந்த கர்ம பலனை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன் சந்தோஷத்தின் நிலையை நான் தருவதற்கு தருவது என்று உறுதியளித்து விட்டேன். நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்தில் தான் நடைபெறுவதற்கான எல்லா விஷயத்தையும் அடைந்து கொண்டிருக்கிறது. வென்றுவிட்டாய் என்று சொன்ன போதெல்லாம் நம்பாமல் என்னை நீ சந்தேக கண்ணத்தோடு பார்த்தாய் அல்லவா? இப்பொழுது உன் வாழ்க்கையில் வெற்றியின் பலனை அடையப் போகும் தருணத்தை குறித்து விட்டேன். வெற்றிக்கான இந்த தேடலை அடுத்த படியை உருவாக்கி உன் வெற்றி மகுடத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிவிட்டாய். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அந்த நம்பிக்கை மட்டும்தான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிய வைப்பதற்கு உன் அம்மா நான் இருக்கிறேன் என்று நீ எதை நினைத்தும் மறந்து மறந்து கொண்டிருக்காதே. கஷ்டத்தை மட்டும்தானே ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், சோதனையில் பாதி நிலையில் மட்டும்தானே இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று உன் மனம் படும் பாட்டை புரிந்து கொண்டு உன் அம்மாவின் மீது நீ எந்த அளவிற்கு வருத்தத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றாயோ, இனி வருகின்ற காலங்களில் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி உனக்கான நல்ல விதமான மாற்றத்தை தந்து உன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நான் தருவது என்று உறுதியளித்து விட்டேன். இனியும் உன் மனம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயம் நீ நினைத்த காரியம் நீ நினைத்த நேரத்தில் உன் ஏக்கங்களை தீர்ப்பதோடு உன் கனவுகளை நிஜமாக்கி தருவதற்கு உன் அம்மா நான் வந்துவிட்டேன். நீ என்னை எப்படியெல்லாம் அங்கு வழி நடத்த போகிறாய் என்று ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக உன் தேடலை உனக்கே நான் பரிசாக தர வந்துள்ளேன். என் மீது நம்பிக்கை கொள். உன் வெற்றி உன்னை தேடி வந்துவிட்டது. வெற்றி பெற்று விட்டாய் என்றே நினைத்துக்கொள். நீ நினைத்த காரியம் இப்பொழுது நடைபெறும். எல்லா தருணத்தையும் உனக்கு நான் உறுதியளித்து விட்டேனே. நீ எதிர்பார்த்த காரியத்தை எதிர்பார்த்த தருணத்தில் தருவதுதானே என் சர்வ நிச்சய வாக்கு. அந்த சர்வ நிச்சய வாக்கிலிருந்தும் அந்த சத்தியை சத்திய வாக்கிலிருந்தும் நான் பின்வாங்கப் போவதில்லை. இப்பொழுது உனக்கு உறுதியாகவே தந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்த செயல் எப்படி ஈடேறுமோ என்று பதற்றப்படாமல் இருந்துவிட்டாலும் உன்னை தாண்டி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். பதற்றப்படுவதை விட்டுவிட்டு நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடித்துப் பார். நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையிலே வந்து சேரும். நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நடப்பதை பார்த்து பயம் கொள்ளாதே. உன் அம்மா நான் இருக்கும் பொழுது இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நீ எதிர்பார்த்த கனவையும் நான் நிஜமாக்க வந்துவிட்டேன். நிஜமாக வெல்வாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.